கொண்டு வா தலைவா. முதல் காலை முதல் எருது எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் ஆகியோர்கள் தூக்கி விட்டார். தயவுசெய்து மாறுங்க மாறுங்க. ஆஹா, சென்று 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 பால் அழகை பார், வால் திருப்பை பார். வெள்ள காளை, வெள்ள மைனா, வேகமான காளை. வீரர் தெருவில் ஒரே 1 செகண்ட் 27.1 செகண்ட். மதலியே
போயிடு போயிடு.
ஓகேனா?
ஏய், பறக்குதுடா.
11 மணிக்கு அட்டை கண்டுபிடி விடுறாங்க. தயவு செய்து உஷாரா இருங்க. சென்றா இருக்கு பாரு.
எல்லாம் வெற்றியை போட்டு பல பல வெற்றி பரிசுகளை குவித்தமாறு நான் தயவு செஞ்சு கொலமந்திர வழிவிட்டு
சென்று சென்று சார். படகோடி படகோடி சிட்டுக்குருவி தட்டி தழுவி மண்ணில் நேற்று போனா ஆண்டு போனா ஓட்டல் சார். ஒரே தயவு செய்து அட்டில் ஒரு மாடு விடாதீங்க. அட்டில் அட்டு மாடு விடுங்க.
கேடிஎம் ராணி டோக்கன் நம்பர் 56 நம்பர் காலை குன்னத்தூர் கேடிஎம் ராணி ராணி ராணி.
சென்று ரெண்டு ரைட் சைடு கேடிஎம் ராணி. அப்பா வால் அழகை பார், மயில கால அழகான காலை, வால் சிரிப்பை பார். வீதியில் மண்ணில் ஒரு 8 செகண்ட் 92.8 செகண்ட் 92 ரைட் வர மாதிரி லெஃப்ட் சைடு லெஃப்ட் ரைட் சென்று உஷாரிலே உஷாரிலே நாட்டில் மட்டுமே சிக்கிர சிக்கிர உஷாரிலே அட்டாது அடுத்த காலை கொண்டு வா.
டோக்கன் நம்பர் 6 நம்பர் காலை.
ஆஹா, சென்று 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 சார். வீரரோ புள்ளி கேசி சென்று வர வரா சென்று சென்று சரியா. 7 செகண்ட் 32.7 செகண்ட் 32 பாயிண்ட். அண்ணாச்சி
அடுத்து காலை நம்பர் என்னாச்சு கொண்டு வா தலைவா.
ஜூனியர் கொண்டு வராச்சு கொண்டு வா தலைவரே. 1 கோடிக்கு சொந்தக்காரன் ஜூனியர். என்னையா பேர் இது? கொண்டு வா தலைவா. கீழ்பாலூர் சிங்கார கிராமத்தில் வருகை தந்திருக்கும் 1 கோடிக்கு சொந்தக்காரன். ஒரு அரை கோடி எல்லாம் தாயா எனக்கு. 1 கோடி சொந்தக்காரா. சென்று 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 விபூதி அழகை பார், விபூதி திருப்பை பார். சென்ற வர வேகமான காலை. 7 செகண்ட் 70 பாயிண்ட் 7 செகண்ட் 70 பாயிண்ட். அமூர் உஷன் போர்ட் ஜூனியர் ஜூனியர். அப்பா கொண்டு வளர்ச்சி ஜூனியர் உஷன் போர்ட். பாய் சலாம் அலைக்கும். என் பேரு மாணிக்கம். எனக்கு உணர்வு இருக்குது.
யா, பாஷா, நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி. தட்டி விடு பாய், தட்டி விடு. அமூர் ஹுசேன் பாய் கொண்டு வராச்சு. வேலத்தர முழுங்க, வேலத்தர மார்பரிக்க. ஆஹா, கொண்டு வராச்சு. தட்டி விடு, தட்டி விடு, பறிக்கிறியா? சென்று, சென்று. அமூர் ஹுசேன் பாய் ஜூனியர். 6 செகண்ட் 95 பாயிண்ட், 6 செகண்ட் 95 பாயிண்ட். ஆஹா, சென்று, சென்று, சென்று. ரைட் சைடு ஆற்றலாத காலை, ஆற்றலாத எருது. மந்தியில், சீரியில், போன மந்தியில், உசரனிலே. அப்பா, டிஎம்கே காடு வெட்டி குரு. அப்பா, கொண்டு வா தலைவா. டிஎம்கே காடு வெட்டி குரு. ஆஹா, கொண்டு வாசி, கொண்டு வா தலைவா.
டோக்கன் நம்பர் 15 நம்பர்களை டிஎம்கே காடு வெட்டி குரு, குரு, சின்ன கண்ணு, மயில கண்ணு, மணியோசை.
சென்று, சென்று, டிஎம்கே காடு வெட்டி குரு. சென்ற சென்று சார், செல்வொலி அளவுடன் 1 செகண்ட் 51 பாயிண்ட், 1 செகண்ட் 51. சென்று, சென்று, அடடடடடடடா. ரைட் போயா, ரைட். எங்க பாருங்க குஞ்சி. அப்பா, கொண்டு வா தலைவா. மான் குஞ்சி, மான் குஞ்சி வராரா சாமி. விருதுபுரம் மான் குஞ்சி.
டோக்கன் நம்பர் 28ஆம் நம்பர் காலை விருதுபுரம் மான் குஞ்சு, மான் குஞ்சு. தலைவா, ஒரு மந்திர வழிவிட்டு.
அண்ணா, லெஃப்ட், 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 லெஃப்ட். மாடு குஞ்சு. சந்தன கால காலக்கா, சந்தனக்கா, யார் சந்த போயா? விருதுபுரம் மான் குஞ்சு. 8 செகண்ட் 40 பாயிண்ட். அட்டனிடா ஒரு மாடு வருகின்ற காலை பட்டாஸ் பாலு, பட்டாஸ் பாலு குடிக்க தொட்டு பார். பட்டாஸ் பால் வர்றாரு. ஏகே ராசசி பட்டாஸ் பாலு. ஏய், நான் பேச மாட்டேன், என் பட்டாசு தான் பேசும். அப்பா, சென்று நேரு மாலை காலை பட்டாஸ் பாலு. ரைட், லெஃப்ட், 7 செகண்ட் 52 பாயிண்ட். அவருக்கு சண்டைக்காரர் மறுவேறு சிட்டுக்குருவி தட்டி தள்ளி. அப்பா, கொண்டு வானச்சி, கொண்டு வந்ததுல சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டு. ஏய், அம்மா, கொண்டு வர ரைட்டை பறிக்கையா. மறுவேறு சிட்டுக்குருவி தட்டி தள்ளி. 6 செகண்ட் 65 பாயிண்ட், 6 செகண்ட் 65. போன மண்ணி ஒசரனிலே, ஒசரனிலே, அனசி உசரனிலே.
வர எல்லாம் சின்ன கண்ணு. உள்ள யார் நிக்க தலைவா? விளையாடி சிகர ராணி ஆட்டி விளையாசி இழுத்து விடு. சின்ன கண்ணு, வெள்ளை கண்ணு, மணியோசை வரவேற்போடு எங்களது மண்ணில் ரைட் சைடு ரைட்
சிகராணி சென்ற பரம்பரை
சிகனா ராணி ரைட் என்னைக்கு போறாயா? சிகனா மாறி சிகனா ராணி 6 செகண்ட் 99 பாயிண்ட் 6 செகண்ட் 99 பாயிண்ட். நான் டோக்கன் இருக்கிற மாடு மட்டும் கொண்டு வா. டிஎம்கே டிஎம்கே காடு வெட்டி குரு தாத்தி விடலாச்சி. டோக்கன் நம்பர் 23 23 நம்பர் காலை டிஎம்கே காடு வெட்டி குரு குரு சின்ன கண்ணு அழகாக அற்புதமாக ஓடக்கூடிய காலை டிஎம்கே மீடு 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 மீடும் காடு வெட்டி குரு. சென்டர் லெஃப்ட் லெஃப்ட் சைடு சார். மாட்டை கையில் பிடிச்சிட்டு போ, கையில் பிடிச்சிட்டு போ வாத்தியாரே, கையில் பிடி. அட போயா. படவேடு அழகு ராணி குரூப்ஸ் கிருத்திகா எக்ஸ்பிரஸ் கொடமந்திர வழி விட்டு நண்பா, தயவு செஞ்சு கொடமந்திர வழி விட்டுருங்க. படவேடு மீண்டும் மீண்டும் அழகு ராணி குரூப்ஸ் கிருத்திகா. ஆஹா, சென்ட்ரல் சார் படவேடு அழகு ராணி குரூப்ஸ் கிருத்திகா எக்ஸ்பிரஸ். ஆஹா, பால் முடி குடிச்சிட்டு சென்ற போறோம். ஓடி வேகம் 1 செகண்ட் 78 பாயிண்ட். சாந்தினா டடான் டான் டடான் டடான் டான் டடான். ஆட்டி விடு நாச்சி, இழுத்து விடு வேக வேகமா ஆட்டி விடு நாச்சி. சென்ற இடமெல்லாம் வெற்றி நடை போட்டு பல வெற்றி பரிசுகளை தன்னுடைய உரிமையாளருக்கு பெற்றெடுத்த மாடு junior John Cena, junior John Cena. சென்று சென்று பறக்கியா ஜூனியர் சீனா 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 சீனா. 7 செகண்ட் 72 பாயிண்ட் 7 செகண்ட். அடுத்த டோக்கன் நம்பர், அடுத்த டோக்கன் நம்பரை கொண்டு வ நாச்சி. கால தாமதம் செய்யாதே. நாலாம் நம்பர்களை மாப்பிள்ள சொல்றாரு. கிட்டாம்பாளையம் எம்மகன் குரூப்ஸ் டோக்கன் நம்பர் 004. நாலாம் நம்பர் கால சின்ன சிறுவ உள்ள சண்டை தெரியும் சீக்கிரம் சண்டை மந்திர லெப்ட் லெப்ட் சென்று லெப்ட் லெப்ட் கிட்டாம்பாளையம் எம்மகன் குரூப்ஸ் நாலாம் நம்பர் காலை சென்ற பாளையம் தைரியமான காலை 7 செகண்ட் 70 பாயிண்ட் 7 செகண்ட் 70 பாயிண்ட். முத்து மாரியம்மன் காட்டி விடநாச்சி மயிலக்கண்டு மணியோசை வரவேற்போடு கலர் பேப்பர் அலங்காரத்தோடு உள்ள சந்து. Right side, right side, right side பறக்கிறோம். Right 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 அபூர்வ சென்று சென்று 7 செகண்ட் 19 பாயிண்ட் 7 செகண்ட் 19. மின்னல் ராஜா சென்று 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 சார் ஆயிரக்களம் மின்னல் மின்னல் ராஜா ராஜா. அப்பா போறாயா மின்னல்.
ராஜா 8 48 5 8 48 5. கொண்டு வந்துருக்கா. அடுத்த டோக்கன் நம்பர் கொண்டு வா மாமா. அடுத்த
சார், காவல்துறை சார், கொஞ்சம் இந்த அடிமண்டில நுழைவாசல், நுழைவாசலாண்ட கியூ வராத செல்லு நுழைக்கிறாங்க பாருங்க. அது கொஞ்சம் மட்டும் அது கியூ வர மாதிரி கொஞ்சம் பண்ணுங்க சார். ஆர்குமெண்ட் பண்ணாதீங்கடா, டைம் இல்ல.
சட்டரு சட்டரு சட்டரு
புலிகேசி ராஜா, eruthukattu ராஜா, 7 செகண்ட் 44 5, 7 செகண்ட் 44 5.
மாடு பண்ணுது தயாரா ரெடி பண்ணி வச்சுக்கோ. டோக்கன் நம்பர் 23 நம்பர்கள்.
உளுத்தரை மாட்டேன் சின்ன கண்ணு. ஆஹா, சந்திர அப்படியே இட்டு போங்க, அப்படியே வெளியேட்டு போங்க, வெளியேட்டு போங்க. நான் வழி விடுறேன், மாடு வழி விடு சார்.